திசையும் புகழ் மணக்க
Tisai TV.
விளையாட
விளையாட
எனக்கு கை குழந்தை வேணும்
ஐயா கையில் வைத்து விளையாட உனக்கு கைகுழந்தை
வேணும் சாமி.
சுவாமி. கொஞ்சி விளையாட ஒரு குழந்தை ஒன்று வேண்டும்.
ஆமா,
மடியிலே வைத்து விளையாட ஒரு மதலை ஒன்று வேண்டும்.
சரி.
கையிலே வைத்து விளையாட ஒரு கை குழந்தை வேணும் சுவாமி.
வேணும்.
பார்வதி,
என்ன சுவாமி?
என்ன
இதுக்கு முன்னால நான் உனக்கு பிள்ளையே தரலையா?
சாமி, நீங்க தந்தீங்க. இப்ப நம்ம பக்கத்துல எந்த பிள்ளையாட்டும் இருக்கான்னு பாருங்க சாமி.
இங்க இருக்கப்படாதுன்னா எல்லா பிள்ளையும் அங்க வச்சிருக்கு சத்தமா பேரு.
ஆமா.
நான் தான் இதுக்கு முன்னால நான் உங்களுக்கு மனைவி உனக்கு எத்தனை பிள்ளைய தந்திருக்கேன்?
என்ன
ஆமா, பிள்ளை தந்தேன் பிள்ளை தந்தேன்னு ஊர் ஊரா பெருமையா பேசுறீங்க.
ஆமா.
நீங்க எத்தனை பிள்ளை தந்தாலும் இப்ப எடுத்து மனத்துக்கு பிள்ளை இருக்கா?
ஐயோ சும்மா இரு. என்ன நீ மணத்திக்க ஒன்னு நான் மணத்திக்கிடுறேன்.
இந்த மூஞ்சி நாத்த மூஞ்ச போய் யார் மனத்துவா?
ஆமா. ஒரு நாள் பல்லு விளக்கல.
ஏன்னா அதுக்குன்னு ஒண்ணு ஆண்டவன் படைச்சிருக்கான்.
நானா?
ஆ.
எனக்கு ஒரு குழந்தை வேணும் சுவாமி.
அப்படியா
கொஞ்சம் விளையாடுற ஒரு குழந்தை. ஆமா,
பார்வதி?
என்ன?
இதுக்கு முன்னால பிள்ளை தந்தேன் பிள்ளை தந்தேன் பெருமையா பேசுறீங்க.
ஆமா.
ஆமா.
யார் யாரையெல்லாம் பிள்ளையாக தந்தீங்க?
மூத்த மகனாகிய விக்ரம் விநாயகனை ஒரு குழந்தையா தந்திருக்கேன்.
சரி,
இளைய படி வேலவன ஒரு பிள்ளையா தந்திருக்கேன்.
அதுக்கப்புறம்
சித்திரபுத்தர் நயினார் ஒரு பிள்ளையா தந்திருக்கேன். சூரியனையும் தந்திருக்கேன். 4 பிள்ளைய தந்தும் பிள்ளை பிள்ளை தொல்லை.
நீங்களும் ஊர் ஊரா எவ்வளவு பெருமையா பேசுறீங்களே.
ஆ.
ஆமா
ஆமா.
4 பிள்ளைகளை தந்து ஒருவனாவது இப்ப என் பக்கத்துல இருக்கானா?
பார்வதி,
என்ன சுவாமி?
என்ன?
குழந்தைக்கு அப்பப்போ வயிற்றுக்கு ஆகாரத்தை கொடுத்து அப்பப்போ பிள்ளைக்கு 2 பால் பிஸ்கட்டு
சரிதான்.
ஆமா.
சரி
காக்கில் அல்வா வாங்கி கொடுத்தா தின்னுக்கிட்டு அவன் பாட்டு கிடப்பான்.
இருப்பான்.
சரி.
பிள்ளைக்கு வயிற்றுக்கு ஆகாரம் கொடுக்கலன்னு வச்சுக்க, அவன் வீட்டில் இருப்பானா?
ஆமா, இருப்பானா?
அவன் வெளியே தானே கிளம்புவான்.
சுவாமி,
ஆமா.
என்ன
ஊர் சாப்பாடு சாப்பிட்டவங்களுக்கு ஒரு வீட்டு சாப்பாடு ருசிக்குமா?
ஆமா, இன்னைக்கு தசோள சாப்பாடு, நாளைக்கு தட்டாமடத்தில் சாப்பிடுவோம்.
ஆமா.
ஆமா சுவாமி, அந்த 4 பிள்ளைகள் எங்க போயிருக்காங்க என்றால்
என்ன நாளைக்கு நாளைக்கு அடுத்த நாள் நாங்கள் அங்கே சாப்பிடுவோம். பரமக்குடி
எப்படி
சந்தில ரொம்ப செய்வாங்க செய்வாங்க.
பூஜை வாங்க
அங்க நந்தி முகன் போயிருக்கான் போயிருக்கான்.
போயிருக்க
அங்க செல்ந்தி மன்னகதனிலே நகர்ந்தனிலே அங்க சுப்பிரமணியன் போயிருக்கான் போயிரு.
நகர்த்த அணில போயிருக்க
அங்க தேவநாடு கனகலூர்
கணக்கலோடு
சித்திரகுப்தன் போயிரு.
தேவநாடு கணக்கலோடு
கணங்களோடு
புத்தன் போயிருக்க
நாதா, நான்கு பிள்ளைகள் எங்க போயிருக்காங்க தெரியுமா?
எங்க போயிருக்கிறான் பார்வதி?
அந்த மூத்த மகனாகிய விக்ன விநாயகன் இருக்கின்றானே, அவன் ஊர் ஊரா முச்சந்தி வீதியில போய் உட்கார்ந்து அவல், பொறி, கடலை, அப்பம், கொழுவடை இதற்கெல்லாம் ஆசைப்பட்டு ஊர் ஊரா முச்சந்தி வீதியில போய் இருக்கிறான்.
ஆமா. ஆமா.
பிள்ளை தான் சொன்னேனே முதல்லமே.
ஆமா.
ஆமா.
பிள்ளைக்கு வயிற்றுக்கு ஆகாரத்தை கொடுத்தா அவன் ஏன் ஹோட்டல்ல தேடி போறான்?
ஆமா.
சரிதான்.
நான் சொல்றது எப்படி?
ஆமா, உண்மைதான்.
ஆ.
பிள்ளைக்கு அப்பப்ப ஆகாரம் கொடுக்கணும்.
சரி.
காலையில 3 இட்லி 2 உளுந்த வடையும் கொடுக்கணும்.
சரி.
மத்தியானம் 2 கரண்டி சாப்பாடு, கொஞ்சம் பருப்பு போட்டு,
சரி.
ஆமா.
கொஞ்சம் கத்திரிக்காய்,
ஆ.
ஆமா.
ஒரு 4 சாலை மீனை பொரிச்சு வச்சு அவன் எடுத்து சாப்பிட்டுவான்.
சரிதான்.
சாயங்காலம் ஒரு 4 சப்பாத்தி,
சரி.
ஆமா.
கொஞ்சம் குருமா,
நான் சப்பாத்தி. சரி.
ஆமா.
அரை கிளாஸ் பால்.
ஆ.
சரி.
பிள்ளை எதுக்கு ஒன்னு தொல்லை பண்றான்?
வா
நீ வயிற்றுக்கு ஆகாரத்தை கொடுக்கல,
சரி.
ஆமா.
பிள்ளை நிறைய ஹோட்டல்ல தேடி ஓடி இருக்கான்.
வாங்க சுவாமி, நானும் எவ்வளவுதான் கொடுத்து பார்த்தேன்.
என்ன
ஆ.
அவன் முச்சந்தி வீதியில உட்கார்ந்து வயிறை பருக்க போட்டு உட்கார்ந்துருக்கான்.
ஆமா.
பருக்க போட்டா?
ஏ கொஞ்சமா சாப்பிடுறான்
ஆ.
ஒரே பச்சரிசி கொலக்கட்டை, பச்சரிசி மாவு, பச்சரிசி புட்டு
கொழுக்கட்டை.
அப்படியா?
சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு ஊதி போய் இருக்கான் பிள்ளை.
ஏன்னா யாருக்கனே கட்டை பத்தி அவ வயிறு கொஞ்சம் ஊத்தமா தான் இருக்கு.
ஆமா, இப்ப புதுசு.
ஆமா, ஏன்னா இப்பதான் ஊத்தம் பிடிச்சிருக்கு.
ஆமா.
இன்னும் வர வர எப்படி ஊதுன்னு பாரு.
இல்ல, நான் டைட்ல இருக்கேன்.
பாருங்களா.
மேல
மேல அது மட்டும் கிடையாது, வேற யாரை தந்தீங்க?
அடுத்தபடியாக அழகேசன தந்தை
ஆ.
அழகேசன்னா
தம்பி முருகன், கந்தன், கடம்பன், சண்முகன், ஆறுமுகன்.
ஆ.
ஐயோ, அவனை தந்தேன்னு சொல்றீங்களா? மனுஷனுக்கு எல்லாருக்கும் ஒரு பொண்டாட்டி,
சரி.
ஆமா.
அவன் ரெண்டு பொண்டாட்டியை கட்டியிருக்கான்.
ம்
ஆ.
என்கிட்ட இருப்பானா? வள்ளி தெய்வயானை என்ற இரண்டு பெண்களை திருமணம் முடித்து சூரனை சங்காரம் செய்துவிட்டு
சரி.
ஆமா.
திருச்செந்தூர் கடற்கரையில் உட்கார்ந்து காத்து வாங்கிட்டு இருக்கான்.
சரி, அவனும் 2 பொண்டாட்டி.
ஆமா,
ஒரு பொண்டாட்டி கட்டினவனே தாயட்டி பாட்டான்
எட்டி பார்க்க மாட்டேங்கிறான்.
ஆமா.
அவன் 2 பொண்டாட்டி கட்டின பிறகு எங்க வைப்பான்? காலுக்கு ஒண்ணு, கைக்கு ஒண்ணு.
ஆமா.
ஆமா.
காலுக்கு தலைவாணி என்ன கொண்டு கடத்தி போட்டு அதுக்கு மேல கால் நீட்டிப்பான்.
ஆமா.
தலையில அங்க கடத்தி போட்டு அங்க ஒரு தலையை நீட்டிப்பான்.
ஆமா.
அப்ப அம்மா இருக்காங்கன்னு பார்க்க வருவானா?
நினைப்பு இருக்காது.
பேசிடப்படாது.
சரி, அவனை விடுங்க.
ஆ.
ஆமா
ஆ.
சூரியனை பிள்ளையாக தந்தேன்னு சொல்றீங்க.
ஆமா,
அவன் உலக மக்களுக்கெல்லாம் ஒளி வீச போய் அமர்ந்து விட்டான்.
அவனும் ஒன்னு பார்க்கலங்கிறான்.
பார்க்கவே இல்லை.
அடுத்த பிள்ளை எங்க பாரு, நயினாரு.
யாரு? சித்திரகுப்த நயினாரு.
ஆமா,
ஆமா.
மனசை கணக்கெழுத போய்விட்டான்.
அப்பந்தான் உனக்கு பணத்துக்கு பிரச்சனை இருக்காதே.
ஐயோ, அவன் சம்பளத்துக்காக கணக்கெழுத போயிருக்கான்.
ஆமா.
தேவநாட்டுல சென்று பிறப்பு எத்தனை இறப்பு எத்தனைன்னு ஓசில கணக்கெழுத போயிருக்கான்.
ஆடா பாவி பயலே, 4 பிள்ளைய பத்தும் நீனும் இப்ப ஒரு ஆளாத்தான் அடக்கா.
நான் தனிமையாக தான் கைலாசத்துல இருக்கிறேன்.
ஆமா.
சரி, உனக்கு இப்போ என்ன வேணும் சொல்லு.
அப்படி.
எனக்கு பிள்ளை வேணும் சுவாமி.
பிள்ளையா?
ஆ.
உங்களால தர முடியும்னா முடியணுங்க, இல்ல முடியாதுன்னு சொல்லிருங்க.
என்னன்னு இப்படி ரெண்டா கேட்டுட்ட ஒரே வார்த்தைய?
உங்களுக்கு முடியாதுன்னா இருக்கிறதே இருக்காரு மருமகன்.
சரி,
ஆ.
மருமகிட்ட கேட்டு பிள்ளைய வாங்கிக்கிடுறேன்.
அப்ப மருமகனா இப்ப பிள்ளை கொடுத்துட்டு இருக்காரு.
ஆமா. இந்த பாருங்க, இதுக்குதான் நீங்க தப்பா நினைக்க
என்ன?
ஒரு மருமகனா இப்ப பிள்ளை வரம் பண்றாரு இப்போ.
கூடாது. பிள்ளை அவரமல்ல, மருமகன் யாரு?
யாரு?
பிரம்மதேவன்.
சரி.
அவருக்கு படைக்கும் தொழில் இருக்கின்றது.
சரி.
அதனாலதான் கேட்டா படைச்சு தருவார்னு சொல்றேன்.
அப்படி சொல்றியா பார்வதி?
இருந்தாலும்
உனக்கு அப்படி ஒருவேளை குழந்தை வேண்டுமே ஆனால் ஒட்டு உறவு இல்லாம பிள்ளை தரேன்.
எனக்கு வேண்டியது குழந்தை.
சரி.
ஆமா.
நீங்க ஒட்டோடு தந்தாலும் சரி, உறவு இல்லாம தந்தாலும் சரி,
சரி.
சரிதான்.
எனக்கு வேண்டியது பிள்ளை சுவாமி.
அப்படி கவலைப்படாத, இப்பமே தருகின்றேன்.
ஆமா.
சரி அடி பெண்ணே பார்வதி, உனக்கு அப்படியே குழந்தை வேண்டுமே என்றால்
நான் தான்.
ஆமா.
நம்ம கைலாச மலையிலே வடக்கு கோட்டை வாசல் இருக்கின்றது.
சரிதான்.
அங்கே 1008 மரகத தூண்கள் இருக்கின்றது.
ஆமா.
அந்த 1008 மரகத தூண்களிலும்
அம்மா
சரிதான்.
32வது தூண் பக்கத்திலே சுடர்மணி விளக்கு கொண்டு இருக்கின்றது. அந்த மணி விளக்கு அருகாகவே சென்று
அப்படி அம்மா
ஆமா.
மணி விளக்கு அருகாகி அங்கே மடியேந்தி நின்றாயானா அங்கே அப்பொழுது பிறக்குமாடி அங்கே அழகான ஆண்குழந்தை
அருகாங்கே என்ன என்ன மாடி
குழந்தை.
என்று பகவானும் சொன்ன போது
எம்மா பகவானும்
சொன்னபோதே.
அங்கே பார்வதியால் எது சொல்வார்?
எம்மா பகவானு
சொன்னபோதே.
அங்கே பகவானும்
அந்த பார்வதியார் எது சொல்வார்?
அடி பெண்ணே பார்வதி, அந்த மணி விளக்கு அருகாகவே சென்று நனைந்த துயிலோடு உன் முந்தாணி சேலையை ஏந்தி நின்றால்
நாத அம்மா அப்படி
ஆமா.
கண்டிப்பாக உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் பெண்ணே.
அப்படி என்று ஆண்டவனாகிய சிவபெருமான் சொன்னதும் அம்மை ஓடோடி சென்றால் கங்கை அழகான சரவண பொய்கையில் குளித்தாள்,
சரி. ஆமா. ஆமா.
சரிதான்.
சம்காரம் கட்டி போட்டு தேய்த்தாள்.
ஓ, சம்கார கட்டினா என்னன்னாச்சு?
உப்பு சோப்பு.
உப்பு சோப்பு போட்டு யாராவது குளிப்பாங்களா?
ஏன்னா ரொம்ப அழுக்கா இருந்தா முதல்ல உப்பு சோப்பு போட்டு குளிக்கணும்.
ஆ சரி.
அதுக்கு பிறகு வேற பேபி சோப்பு, மைசூர் சோப்பு.
இதுக்குத்தான் நான்லாம் குளிக்கவே மாட்டேன்.
நீ யாருக்கனவே குளிக்கலைன்னு எனக்கு தெரியும்.
ஆமா.
மூஞ்சி மட்டும் கழுவிட்டு வர்றான்.
செண்ட் அடிச்சிருக்கேன்.
அதனால பாருங்கள்,
ஆ,
சரி.
கங்கையில் சென்று குளித்து நனைந்த துயிலோடு 32வது தூண்பக்கத்திலே நின்று நனைந்த துயிலோடு முந்தானி ஏந்தி நின்றால் அங்கு பிறக்கும்.
ஆமா. ஆமா. சரி. ஆமா.
அப்படி மடியேந்தி நிற்க வேண்டிய நேரத்தில் பார்த்தார் பகவான்.
சரி.
சரி
ஆமா.
என்றைக்குமே தூண்டாத மணிவிளக்கல் லேச தூண்டினார்.
அம்மா அப்படி
அப்படி தூண்டின உடனே முத்து போலே சுடரதுதான்
ஆமா.
அப்படியே சொல்லி சொல்லி
மூன்று சுடர் விழுந்திடுமா
ஆமா தங்கம் போடி போடி
முந்தாணி சிலையிலே
வெல்ல வெள்ளையே
முண்டமாக உருளுதையா
அப்படியே போடி போடி
கூட்டி நல்லா பிடித்தாரே
போட்டி நல்ல பிடித்தாரே.
பொம்பளையால் பார்வதியா.
அங்கே கூட்டி நல்ல பிடித்தாளே.
ஓட்டி நல்ல பிடித்தாளே.
முப்பதங்கள் பார்வதியா.
என்று என்றைக்குமே தூண்டாத மணிவிளக்கல் லேசா தூண்டின உடனே
சரி.
முத்து போல் மூன்று சுடர் சொட்டு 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 என்று விழுந்தது.
உடனே முந்தானை சேலை கனம் கொண்டது.
அப்படி.
அதை சேர்த்து அணைத்து வாரி பிடித்து ஓடோடி வருகிறார்.
அது சரி.
பார்வதி அம்மனுக்கு ஒரு எண்ணம். ஆகா, நமக்கு பிறந்திருப்பது குழந்தை ஆண் குழந்தையா, இல்ல பெண் குழந்தையா என்று முந்தானை சேலையை திறந்து பார்க்கிறாள்.
அடடா. அதானே. ஆமா. ஆஹா.
குழந்தைக்கு காலும் கிடையாது, மூக்கும் கிடையாது, அங்க அமைப்பு ஒண்ணும் கிடையாது.
கையும் கிடையாது, மொழியும் கிடையாது. அடித்து திரட்டின அம்மிக்குழவு எப்படி இருக்குமோ, ஆமா, அப்படி மொட்டு மொழுக்கு மொட்டு மொழுக்குன்னு இருக்கின்றது.
இந்தா பாருங்க, எப்படி இருக்குதுன்னு.
ரெண்டு ஒரு முந்தானி வந்திருக்காள, நான் எங்க பாக்க?
இல்ல, அவ தோழி இவ, இவ தோழி அவ.
ஓ, அப்படி சொல்றாங்க.
இங்க இருந்து அங்க வர முடியாதுல்ல.
ஆமா.
பாஸ் பண்ணிருக்கேன்.
ஆ, அப்படியா?
ஏன்னு பாஸ் மட்டும் பண்ணுவா?
ஆமா.
பாஸ் பண்ணிட்டேன்.
இவ ஃபெயிலு.
நாதா, உங்ககிட்ட என்ன கேட்டேன்?
என்ன?
என்ன கேட்டா?
ஒரே ஒரு குழந்தை கேட்டேன்.
சரி.
குழந்தை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க நாதா.
பார்வதி, பிள்ளையை கேட்டது நான். பிள்ளை நீ கேட்டா.
ஆமா.
நான் கொடுத்தேன்.
ஆமா.
பேணி வளர்ப்பது உன்னுடைய பிரியம்.
சுவாமி, என்ன? குழந்தைய பேணி வளர்க்கறதுக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
சரி.
நாங்க என்ன படிச்சுட்டா வர முடியும்? குழந்தை எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
பிள்ளை தந்தாச்சு, எனக்கு பார்க்க முடியாது.
சுவாமி.
என்ன?
இப்ப பாக்குறீங்களா இல்ல இதுல போட்டுட்டு நான் போட்டுமா?
நீ எங்க போட்டு போனாலும் போ, எனக்கு ஒண்ணும் கவலை இல்லை.
உங்க பெருமை நாலு பேருக்கு தெரியணும்.
சரி.
நீங்க பிள்ளைய வாங்கி பார்த்துட்டு சொல்லுங்க.
அது இவள் பொம்பளை சமாச்சாரத்துக்கிட்டே போப்படான்னு இதானே சொன்னான்.
நீங்க ஒழுங்கா இருக்கணும், அரைகுறையா இருந்தா மனுஷன் எதுலனாலும் அரைகுறையாவா இருக்கணும்?
அரைகுறையா இருந்தா கிறுக்கு.
ஆமா, பிள்ளைய வாங்கி பாருங்க.
அவன் அப்படி சொன்னான்னு அன்னைக்கு ரெண்டு போடு போட்டு அனுப்பிவிட்டேன்.
ஆ, சரி.
அப்படியா? நீ பேசப்படாது.
ஆ.
பிள்ளைக்கு என்னாச்சு?
என்ன?
கை கிடையாது, காலு கிடையாது, மூக்கு கிடையாது, மொத்தமும் ஒண்ணும் கிடையாது.
ஒண்ணும் கிடையாது.
ஆமா.
அநேக
பிள்ளை நல்லா தானே இருக்கான்?
அடித்து திரட்டினா அம்மி குழவி மாதிரி இருக்குது.
நான் அங்க இருந்து உருட்டு, நீ அங்க இருந்து உருட்டு.
நம்ம ரெண்டு பேரும் உருட்டி உருட்டி தான் கைலாச மலையில இருந்து விளையாடணும்.
ஆமா பார்வதி.
சுவாமி, நானும் ஊர் ஊரா உங்களை பத்தி எவ்வளவு பெருமையா சொன்னேன் தெரியுமா?
நான் சொல்லு, சொல்லு.
எங்க வீட்டுக்காரர் ஒரு நல்லவரு, ஒரு வல்லவரு, கேட்டவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் வாரி கொடுக்கும் வள்ளல்னு.
ஆமா. இன்னைக்கு இங்க சொல்லுங்கல்ல.
ஆனா இன்னைக்கு தான் தெரியுது நீங்க சுத்த பொக்கா இருந்திருக்கீங்க.
ஆமா, டியூப்லைட்.
ஆமா.
பீஸ் போன பல்பு.
ஆ, அப்படியா?
ஆமா.
ஐயோ, சரி, தெரிஞ்சு போச்சா?
சம்பளம் கிடைக்காது, பார்த்து பேசுங்க.
அது என்னை பத்தி தெரியாம இருக்கவ எல்லாரும்.
அவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு
500 ரூபா கட்டாயிரும், பிறகு பார்த்துக்கோங்க.
சரி, நாதா, என்ன இவ்வளவு பேசுறீங்களா? பிள்ளைய பாருங்களேன்.
பார்வதி.
ஆ, வரும்.
பிள்ளையை தந்தது தந்தாச்சு.
ஆமா.
பேணி வளர்ப்பது உன்னுடைய பிள்ளை.
கடமை.
பிள்ளைய ஒழுங்கான முறையில படைத்து தந்தா பிள்ளைய வளர்க்க முடியும்.
சரி.
ஆமா.
இல்லைன்னா நீங்களே வச்சு வளர்த்துக்கிடுங்க, நான் கைலாச மலைக்கு போறேன்.
பார்வதி.
என்ன சுவாமி?
பிள்ளை கேட்டது நீ என்கிட்ட வம்பு பண்றான்னு வச்சுக்க, என் கதை உனக்கு தெரியும். என் பாட்டு போட்டு நடைய கட்டிடுவேன்.
நான் இதுக்கு தான் சொன்னேன்.
என்ன?
மருமகன் கிட்ட கேட்டு வாங்கிக்கிட்டேன். நீங்க ஒரு வார்த்தை கேட்டீங்களா?
என்ன?
இப்ப பிள்ளைய வளர்க்கவே முடியாது.
சரி.
கொஞ்சவும் முடியாது.
சரி.
பால் அமிர்தம் ஊட்டவும் முடியாது.
அதுக்கு நான் என்ன பண்ணணும் அதை மட்டும் சொல்லு.
ஒழுங்கான முறையில படைத்து தாங்க.
அவ்வளவுதானே?
ஆமா.
சரி, கம்முனு உட்காரு, நான் இப்பமே உனக்கு செய்து தர்றேன்.
சரி சரி.
அப்படி என்று உடன் மர்மன் பிரம்மதேவன் அழைத்தார்.
ஆமா.
ஆமா.
மர்மகன்.
ஆமா.
ஆச்சம்மா ஆச்சம்மா.
ஆட்டமாயா?
தும்மிட்டு வர்றாரு.
அச்சம்மா.
அச்சம்மா.
தடும் பிடிச்சிக்குமோ?
நல்லா சளி பிடிச்சிக்கிட்டு பணியில.
சளி உள்ளபடியா மத்தியான பாட்டில பிடிச்சிட்டு.
ஏன் மருமகனை கூப்பிட்டா இவ ஏன் தும்புறா?
ஆமா.
அவ தும்மல் எடுத்தா தும்மத்தான் செய்வா.
ஆமா.
அப்படியா?
மருமகன் அழைத்தார்கள்.
ஆமா.
மாமா
ஆ.
என்ன?
கூப்பிட்டீங்களோ?
அம்மா.
எதுக்கு கூப்பிட்டீங்க?
வேற ஒண்ணுமில்ல,
ஆ
ஆ.
நானும் உங்களுக்கு தெரியாம அத்தை கேட்டான்னு ஒரு பிள்ளையை கொடுத்தேன்.
ஆமா.
சரி.
அத்தை,
அதனால பிள்ளை இப்போ அரைகுறையா இருக்குது. அந்த பிள்ளையை நீங்க கை கால் மூக்கு அங்க அமைப்பு அத்தனையும் செய்து அத்தைகிட்ட கொடுத்துருங்க.
ஆமா. சரி.
நான் அத்தை கிட்டே பேசுகிறேன். அத்தை
ஆ வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்.
ஆ
நீங்க பிள்ளை வேணும்னா மருமகிட்ட என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே?
சீ போங்க மருமகனே, எனக்கு வெக்கமா இருக்கு.
அதான்.
அப்படியா?
எந்த மாமியாலாச்சும் போய் மருமகன்ட்ட குழந்தை வேணும்னு கேட்பாளா?
ஆனா அறிவு கெட்ட அத்தை, நான் யாரு?
கேப்பாளா? ஆ.
யாரு?
படைக்கும் தொழில் எனக்கு இருக்கிறது, பிரம்மதேவனுக்கு.
ஆமா.
ஆமா.
அதனால ஒரு பிள்ளையை தாங்கன்னு கேட்டா படைத்து தர போறேன்.
அப்படியா?
இதை போய் தப்பா நினைக்கிறீங்களே.
சரிங்க மருமகனே.
சரி இந்தாங்க, உங்களுக்கே
ஒரு குழந்தை.
ஆமா இந்தாங்க.
முடிவு வந்துட்டு
சரி.
ஆ.
நீங்களே பிள்ளையை படைத்து அம்மா மாமா கிட்ட கொடுங்க.
அப்படி என்று மருமகனிடத்தில் சொன்னதும் மருமகன் பிரம்மதேவன் கை கால் அங்க அமைப்பு அத்தனை பிடித்து அத்தை எடுத்து, அத்தை
ஆமா. ஆமா.
என்ன மாமா?
என்ன?
இங்க வாங்க, இந்தாங்க பிடிங்க.
மருமகனே உரு உடு கொடுத்தாச்சு, மாமா கிட்ட கொடுத்து உயிர் கொடுக்க சொல்லுங்க.
ஆமா. அப்படியா?
நீங்க உயிர் கொடுத்து அத்தை இடத்துல கொடுங்க.
ஆமா.
அப்படியா?
ஆமா, உயிர் கொடுங்க.
ஆ.
கொடுத்துட்டா?
ஆ கொடுங்க கொடுங்க.
கொடுங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
உயிர் வாங்குது.
பிள்ளை எரும மாட்டு பால் குடிச்சிருக்குமோ?
ஆமா, அப்படிதான் இருக்கும் போல இருக்கு.
பாக்கெட்டு பால்.
ஆ.
அப்படியா?
ஆ.
ஆமா.
ஏன்னா பிரியாணி சாப்பிட்டது பாருங்க, அதனால பிள்ளைக்கு இப்படி குரல் இருக்கு.
ஆமா. நான் பிரியாணி சாப்பிடலையே,
உங்களுக்கு கிடைக்கலையோ?
ஆமா.
எனக்கும் தரல, ஏமாத்திட்டாங்க என்னைய.
நான் ரொம்ப லேட்டா வந்தோடனே எனக்கு கிடைக்கல.
அப்படியா?
ஆமா.
ஆமா,
அதுக்குதான் ஆளுக்கு ஒரு தோசை சாப்பிட்டீங்கல்ல
ஆமா.
அது சாப்பிட்டோம்.
அத
என்று அப்படி உருபிடித்தார் பகவான்,
ஆமா.
சரி.
சரி.
உயிர் கொடுத்தார் மருமகனாகி பிரம்மதேவன்.
ஆமா.
சரி.
அப்படி அத்தை இடத்திலே கொண்டு கொடுத்த உடனே மாமா
ஆமா.
ஆ
படைத்தால் மட்டும் போதாது, பிள்ளைக்கு பேர் நாமத்தை கொடுங்கள் என்று அந்த குழந்தைக்கு எப்படி பெயர் சூட்டுகிறார்கள் என்றால், மாயமாக பிறந்ததினால் அங்கே மாயாண்டி என உரைத்தார்.
அப்படியே செய்கிறேன். ஆமா. ஆமா.
அங்கே முண்டமாக பிறந்ததினால் அங்கே முண்டன் என்று பெயர் கொடுத்தார். சுடரதிலே பிறந்ததினால்
அம்மா சுடரதில் பிறந்தது,
இங்கே சுடலை என்று பேர் போடு.
அம்மா சுடலையில் பிறந்தது.
பிறந்ததினால், பிறந்ததினால்
சுடலையில்
அங்கே சுடலை என்று.
பேர் கொடுத்தார்.
என்று மாயமாக பிறந்ததினால் மாயாண்டி என்றோ,
ஆ.
சரி.
சுடரதிலே பிறந்ததினால்.